என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன் மீது உச்சகட்ட வெறுப்போடு ஒரு பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். இவள் உன் மீது கொண்ட வெறுப்பினால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்து பார். நிச்சயமாக இவள் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்து விட்டாள். குறிப்பாக இந்த ஒரு நபரை தேடி இவள் அடிக்கடி சென்று கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று இவள் செய்கின்ற இந்த விஷயமானது மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வேதனையை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இவளுடைய நடவடிக்கைகள் சரியில்லாமல் போதனால்தான் இந்த கருப்பன் என்னவென்று தேடத் தொடங்கியிருந்தேன். நம்மை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்போதும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்கின்றாய். ஆனால் இன்று இந்த நேரம் நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை இதை விட்டு நீ சென்று விடக்கூடாது. உன்னை தேடி நான் வருவதும் உன்னோடு நான் இருப்பதும் இது நாள் வரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை சந்தோஷத்தை எடுத்து சொல்லி இருக்கிறதா என்று ஒரு முறை நீ சிந்தித்துப் பார். என் குழந்தையே, நான் உனக்கு என்னென்ன தருகிறேன், எது தருகிறேன் என்பதை முதலில் நீ யோசித்துப் பார். என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து உன் அப்பன் கருப்பன் உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இத்தனை காலமும் உனக்கு கொடுத்ததும் சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் சேர்த்துதான். ஏனென்றால் சில நேரங்களில் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு மனதிற்கு மிகுந்த நிம்மதியை கொடுத்துவிடும். சில நேரங்களில் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்திவிடும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களுமே நீ சரியாக புரிந்து கொள்கின்றாய். அப்படி என்றால் இந்த நொடி முதல் நான் உன்னோடு இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனையும் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா?
நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இனி நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் அன்பு குழந்தையே, இப்போது நல்லதோ கெட்டதோ நம்மை சுற்றி இருப்பவர்கள் சரியில்லை என்றால் நமக்கு நடப்பது எதுவாக இருந்தாலும், நல்லதே நடந்தாலும் அதை நமக்கு கெடுதலாக இவர்கள் நிச்சயமாக மாற்றி விடுவார்கள். நமக்கு எதிராக இவர்கள் திரும்பி விடுவார்கள். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையிலும் நடத்த வாழ்க்கையிலும் ஒரு பெண்ணானவள் மிகப்பெரிய கெடுதலான எண்ணங்களோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்த விட வேண்டும் என்று இவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள். இவளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருக்குமோ அந்த அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் ஆசைப்படுகிறேன். எந்த அளவிற்கு உன்னை வெறுக்கின்றார்களோ, எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் இவர்கள் முயற்சி செய்கின்றார்களோ, எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறார்களோ அந்த அளவிற்கு உன்னை நான் உயர்ந்த நினைக்கின்றேன். எப்படியும் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்யும் போது இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் போதும் மேலும் மேலும் பல இன்னல்களை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் போதும் அதையே அவர்களுக்கு நான் திரும்ப கொடுத்து விட வேண்டும் அல்லவா? அந்த விஷயத்தையே அவர்களுக்கு நான் திரும்ப கொடுத்து விட்டோம் ஆனால் நிச்சயமாக இவர்கள் செய்த அத்தனை தவறுகளுக்கும் அவர்களுக்கு புரிய வரும். அந்த நேரம் அதுவும் புரிய வைத்துவிட முடியவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்கள் பட வேண்டிய கஷ்டங்கள் ஏராளமாக இருக்கும். இவர்கள் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பெண் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயம், அவள் உன்னை கண்டாலே முகத்தை களி சுளித்து கொண்டுதான் செல்கின்றாள். இவளுக்கு உன்னை கண்டாலே பிடிப்பதில்லை. உன்னை கண்டால் அருவருப்பாக பார்ப்பது போலதான் இவள் உணர்கின்றாள். உன்னை கண்டதும் அந்த இடத்தை விட்டு செல்ல முயற்சி செய்கின்றாள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இவள் செய்ய நினைக்கும் போது இந்த வாழ்க்கையில் நீ எதையுமே சரியாக அடைந்துவிட முடியாமல் தவிர்த்து நிற்பதையும் நான் நிச்சயமாக என்னவென்று கண்டு கொண்டிருந்தேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்காக உன்னிடத்தில் வரும்போதெல்லாம் அப்பன் நினைப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நினைத்தது கிடையாது. யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்று ஒருபோதும் நீ எண்ணியது கிடையாது.
ஆனால் யாருடைய சூழ்நிலைகளையும் நீ வேதனைப்படுத்தும்படி நடந்தது கிடையாது. ஒருவர் கண்ணீர் வடித்தால் கூட அதை கண்டு நீ ரசித்தது கிடையாது. மாறாக அவர்கள் உனக்கு வேண்டாதாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நீ நினைத்திருக்கின்றாய் அல்லவா? இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட உனக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள், துரோகிகள் இருக்க மாட்டார்கள், யாரும் உன்னை காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்திருந்தேன். ஆனால் இங்கு நடந்ததோ வேறு, இங்கு நடந்த விஷயங்களோ வேறு. இங்கு என்ன நடந்திருக்கிறது? இப்படி நல்ல குணம் உனக்கு இருப்பதனால் நான் இவர்களுடைய பார்வை, இவர்களுடைய எண்ணங்கள், இவர்களுடைய மோசமான பார்வை உன் மீது திரும்பி இருக்கின்றது. யாரிடம் உன்னை பற்றி கேட்டாலும் அது நல்ல குழந்தை, அமைதியாக இருக்கும், யார் வம்புக்கும் செல்லாது, அவரவர் வேலையை பார்த்து கொண்டு இருப்பார்கள் என்று சொல்லும் போது என் பிள்ளை இந்த வார்த்தைகளை கேட்டுதான் இவர்களுக்கு உன் மீது உச்சகட்ட வெறுப்பு வந்திருக்கின்றது. இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து கொண்டுதான் இவர்களுக்கு உன் மீது
வெறுப்பு என்ற ஒன்று வந்திருக்கின்றது. அதனால் இந்த நிலையில் இப்போது இந்த சூழ்நிலையில் நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ சில நேரங்களில் நினைத்திருக்கின்றாய். ஆனால் எதற்கு வம்பு, ஏன் தேவையில்லாமல் நான் இதை பற்றி எல்லாம் யோசித்து விட்டிருப்போம். நாம் சரியாக தான் இருக்கின்றோம், நாம் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் சரியாக தான் நடக்கின்றது. நாம் யாரையும் எந்த நிலையிலும் வேதனைப்படுத்தியதோ துன்பப்படுத்தியதோ இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் இப்படியே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம் என்று என் குழந்தை நீ நினைத்திருப்பாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான இந்த நம்பிக்கையை நான் உன்னிடத்தில் உறுதியாக பெற்றுக்கொள்கிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதையும், எப்போதும் என் பிள்ளை நீ சரியாக நான் தெரிந்து கொள்கிறேன் என்பதையும், நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரமாகும். உனக்கே உனக்கென உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் நின்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் நான் விலகி நிற்க சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே.
உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நீ வேண்டாம் வேண்டுமானால் கண்டுகொள், வேண்டாமானால் விட்டுவிடு. பிரச்சனைக்குள் சிக்கிவிட உனக்கு மனம் இல்லாமல் இருந்தாலும் ஆனால் உன் அப்பன் கருப்பன் இதை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். உன் அப்பன் கருப்பன் இதனை அவ்வளவு சுலபமாக நினைத்து விட மாட்டேன். அதனால் உன் அப்பன் கருப்பன் நான் இன்று உன் முன்னால் நின்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றேன். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இவர்கள் யாரை அடிக்கடி தேடி செல்கிறார்களோ அவர்கள் மூலமாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையை அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதற்கு இவர்கள் ஒருவரை தேடி தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் இவர்களுக்கு நிம்மதி என்ற ஒன்று ஒருபோதும் கிடைக்கப் போவது கிடையாது. எப்போதும் இன்னொருவரின் வாழ்க்கையை அழிக்க துணிந்தார்களோ அதை கேட்ட உடனேயே இவர் யாரிடத்தில் சென்றார்களோ அவர்கள் புரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? இவர்களுக்காக பல உதவிகளை செய்திருக்கிறார்கள். இவர்கள் இப்போது யாரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள், அதாவது உன்னை தான் நினைக்கின்றார்கள். நீ அவர்களுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது உதவி செய்திருக்கின்றாய். உன்னிடத்தில் வேதனை என்ற ஒன்று சொல்லும் போது ஆறுதலையும் கொடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் போது உன்னை சுற்றி இவர்கள் வருகின்ற எல்லா விஷயங்களுமே சரியாகத்தான் புரிந்து வைத்திருக்கிறார்கள். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் இவர்கள் சரியாகத்தான் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த நிலையில் உன்னிடத்தில் உதவி பெற்றவர்கள், உன்னை அழிக்க நினைத்தவர்கள், ஏனென்றால் அவர்களுக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா? நாளை நமக்கும் இவர்கள் இதைதானே செய்வார்கள், இப்படிதான் நமக்கு இந்த உதவிகளை செய்தவர்க்கு கெடுதல் செய்ய வேண்டுமென்று நினைத்த பிறகு இவர்கள் எப்படி இன்னொருவருக்கு நல்லதை செய்ய நினைப்பார்கள்? நம்மிடத்தில் உதவியை பெற்றுக்கொண்டு நமக்கே இவர்கள் கெடுதலை தான் செய்வார்கள் என்பதையும் அவர்கள் சரியாக புரிந்து கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வேறென்ன இருக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இதைவிட சிறப்பாக இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நாம் இந்த வாழ்க்கையில் வேறு என்னெல்லாம் அடைய போகின்றோம் என்று நினைக்கின்ற நேரம் என்னாலும் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே.
உனக்கு இவர்களை உணர்த்துவதற்கு முன்பாகவே யாரிடத்தில் இவர்கள் உன்னை அழிக்க சொன்னார்களோ அவர்களுக்கு இவர்களை பற்றி புரிந்துவிட்டது. அதனால் இனி இவர்கள் உன்னை தேடி அழித்து விடலாம் என்று. அதனால் இனி எந்த நிலையிலும் எதை எண்ணியும் நீ வருத்தப்பட்டும் எந்த சூழ்நிலையிலும் எதை பற்றி நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வரும்போதெல்லாம் நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மனிதர்களால் வந்தாலும் அதற்காக வருந்தாதே. ஏனென்றால் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நான் நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் உனக்கு வந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். அப்போதுதான் இவர்களின் உண்மையான சுயரூபம் தெரியும் அல்லவா? இவர்களின் சுயரூபம் மற்றவர்களுக்கு தெரியும். அதனால் இவர்களுக்கு யாரும் துணை நிற்கவில்லை. இந்த பெண் யார் என்று நிச்சயமாக என் பிள்ளை நீ அடையாளம் கண்டிருப்பாய். எப்போதும் உன்னை பார்த்து பார்த்து உன்னுடைய வெற்றியை பார்த்து பொறாமை கொள்கின்றவள். நீ நல்ல நிலைக்கு சென்று விடுவாயோ என்று சொல்லி உன்னை பார்த்து எப்போது முறைத்து கொண்டே இருப்பவள். உன்னை அழிக்க இவள் திட்டம் போட்டு யாரையும் கிடையாது. ஒருவரை தான் உன்னை குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன் மீது மனக்கசப்பில் இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு அவரை தேடி உன்னை அழிக்க சென்றிருக்கின்றார். அவரோ சற்றென்று ஒரு நொடியில் இப்படி ஒரு உனக்கு ஒரு உதவி செய்த இவர்களுக்கே இத்தனை பெரிய கெடுதலை செய்ய நினைக்கிறாயே, இப்போது உனக்கு உதவி செய்ய வந்த முன் வந்தால் நாளை எனக்கும் இதே கதிதானே என்று புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி சென்றிருந்தார்கள். இதுதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மை சம்பவம். உனக்கு வேண்டுமானால் நடந்ததெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் கருப்பண்ண சாமி எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு இதை சொல்ல வந்ததற்கு காரணம், இப்படி உனக்கு ஒரு மனிதர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் இப்படியும் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்கிறார்கள் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நடப்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று தொடங்கினால் போதும். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. கருப்பனின் துணை கொண்டு நிம்மதியாக இரு. யாரும் உன்னை அசைத்து மூட முடியாது என்பதை புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.